வணக்கம் நண்பர்களே, my V3 ஆட்ஸில் KYC அப்டேட்டுக்காக சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்துட்டு V3 உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன இஷ்யூ வந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் பண்ணாததும் உங்களுடைய விருப்பம்தான், ஓகேங்களா? இதில் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நிறுவனத்துக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இருந்தாலும் உறுப்பினர்களுக்கு வந்து வரக்கூடிய சின்ன சின்ன இஷ்யூ வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து my V3ல KYC update பண்ணுறதுக்காக அப்டேஷன்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு ஆப்பில் வந்து நிறைய ப்ராப்ளம் வருது, ஓகேங்களா? அதாவது எப்படி சொல்கிறதுனா, காலையிலலாம் ஆப்பு வீடியோ ஓப்பன் ஆகவே இல்லை. இப்போ மதியத்துக்கு அப்புறம் ஓப்பன் ஆச்சு, இப்போ வீடியோ பார்க்க முடியுது. ஆனால் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து கேப்ஸாக வந்து அதிகமாக வருது. 12 நம்பரு 14 நம்பர் இந்த மாதிரி கேப்ஸாக வருது. அதை அடித்து முடிக்கங்குள்ளாட்டி டைம் முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து சொல்கிறீங்க, இல்லை ப்ரோ அப்படிலாம் இல்லை, எனக்கு வந்து 6 நம்பர் 7 நம்பர் இவ்வளோ தான் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டைம் சேவருக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டு வரல, 8 ரூபா 6 ரூபா இந்த மாதிரி தான் வருது, அதனால் வந்து ரொம்ப நேரம் ஆகுது வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சில ப்ராப்ளங்கள்லாம் போகும் இந்த அப்டேஷன் முடிய வரைக்கும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமை காத்து தான் எந்த விஷயமா இருந்தாலும் பார்க்கணும். டெக்னிக்கல் டீமும் அதுதான் சொல்லியிருக்காங்க, இது வேகமாக சரி பண்ணிடலாம், இது வந்து பெரிய விஷயம் இல்லை, வேகமாக சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அது வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம அந்த கேப்ஸாவெல்லாம் டைப் பண்ணி நம்ம சீலிங் அச்சீவ் பண்ணுவோம். கொஞ்சம் லேட் ஆகுது, இல்லைன்னு இல்லை, அது வேகமாக சரி பண்ணிடலாம். லேட்டான KYC update பண்ண லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம் அப்படின்றது மாதிரி my V3 ஆப்பை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொறுமையாக இருந்து KYC update பண்ணலாம். அது வரக்கூடிய அந்த சின்ன சின்ன இஷ்யூவெல்லாம் நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.